காலையிலே எந்திரிச்சு குளித்து முழுகி நாங்கள் காரில் எங்கே போகிறோம்னு பார்க்குறீங்களா? அதை நான் உங்களுக்கு அப்புறமே சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இவங்களை போய் பேக் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டுருக்கோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா தான். இவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. போகிற போக்கில் என்னென்னமோ கொடுத்தாங்க. ஆனால் எதுவும் எதுக்கும் யூஸ் ஆக போகிறதில்ல. என்னென்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, அப்புறம் மண்டை வெல்லம் இதை தான் எங்ககிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கு எதுக்குடா காரில் போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க? வாங்க நாங்கள் சொல்கிறோம். இங்கே தாங்க வந்தோம், அதாவது மதுரை ஏர்போர்ட்டுக்கு. எங்கள் அம்மா என் தங்கச்சியை பார்க்குறதுக்கு துபாய்க்கு போகிறாங்க. எங்கே போகிறாங்க? துபாய்க்கு போகிறாங்க. ஸோ நாங்கள் வந்து அவங்கள வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக தான் வந்தோம். இங்கே நாங்கள் பண்ண அட்டுழியத்தை பார்த்துட்டு அந்த போலீஸ்காரங்க அடிக்காத குறை தாங்க. ட்ராலியில் பார்த்திங்கன்னா இந்த பெட்டியை வைக்கிறதுக்கே நாங்கள் பண்ண அலப்பறையை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் ஏறப்போகுதுங்கன்னு. இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோமே. இந்த ட்ராலியை யார் தள்ளுறதுன்னு ஒரு சண்டையை போட்டு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்து ட்ராலியை தள்ளினா பெட்டியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. சரி எடுத்து போட்டு பெட்டியை மறுபடியும் வளைச்சிட்டு ட்ராலியை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு உள்ளே போனால் உள்ளே எங்களை விட மாட்டாங்க, அம்மாவை மட்டும்தான் விடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் இருக்குது, எங்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை. பார்த்தீங்களா, ஃப்ளைட்டு 12 மணிக்கு தான். நாங்கள் என்னமோ அங்கே 7 மணிக்கு 8 மணிக்கெலாம் போய் உட்காந்துட்டோம். அதனால் பசியில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று தின்னுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு ஒரு வழியாக. நாங்கள் அடுத்து வந்த இடம் பார்த்திங்கன்னா மதுரை பேச்சியம்மன் ஹோட்டலுக்கு தான் வந்தோம். என்னடா ஏர்போர்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கேட்குறீங்களா? வேறு வழி இல்லைங்க. இந்த என் தங்கச்சி ஒருத்தி இங்கே தான் மதுரையில் தான் இருக்கா. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா மதுரை பேச்சியம்மன் ஹோட்டலுக்கு போயிட்டோம். அங்கே போய் நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு ஃபுல் மீல்ஸு. ஏன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு போகும்போது மணி 12:30 ஆச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு. ஆனாலும் நம்ம தலைவர் பார்த்திங்கன்னா இவர் தான் நம்ம தலைவர். இவர் வந்து ஃபுல் மீல்ஸ் தான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து பரோட்டா தான் சாப்பிடுவேன்னு மத்தியானம் 12:30 மணிக்கு பரோட்டா சாப்பிட்டாரு. சரிடா போடா, எதையா சாப்பிட்றா, நாங்கள் மீல்ஸ் தான்டா சாப்பிடுவோம்னு நாங்கள் மீல்ஸ் சாப்பிட்டோம். மீல்ஸ் நல்லாவே இருந்தது. அவங்க வந்து அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். மீல்ஸை விட கொஞ்சம் பரோட்டா அப்புறம் தக்காளி சாதம் இதெல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. வேறு என்ன, இவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்த்தா 4 நாள் பட்னியாக கிடந்தவங்க மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி நாங்கள் ஏர்போர்ட் போகும்போது பட்னியாக தான் போனோம். போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிரும், ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகிடும்னு எங்களை சாப்பிடவே விடாமல் இழுத்துட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் அவங்கள விட்டுட்டு நாங்கள் கிளம்பவே மணி 12:30க்கு ஆச்சு. இதுக்கப்புறம் பசியோடு எப்படி இருக்கிறது? நம்ம தலைவர் பரோட்டா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பரோட்டா டேஸ்ட்டாகவே இருந்தது. என்ன கொஞ்சம் தான் கொடுத்தாரு, இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டேன்ட்டார். இவர் பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்த ஒரு ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு இல்லைங்க, அது வந்து என் தங்கச்சி பையன், அவரோட ஃப்ரெண்டு. அவர் தான் கார் வச்சுருந்தார். அவரோட காரில் தான் அம்மா விட போனோம். ஸோ அவர் தக்காளி சாதம் சாப்பிட்டாரு. போகிற பாதையில் அப்படியே பெட்ரோலை போட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வண்டிக்கு பெட்ரோலை போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.